ஸ்ரீ குருவே நமக. ஒரு கதை சொல்லலாமா? நம்ம வழிபோக்கனும் விடாது கருப்பும் நாலாவது பகுதியை இன்னைக்கு அவங்க பேசுறதை கேட்க போறோம். நாலாவது பகுதியாக அவங்க பேசுறதை கேட்க போறோம். இந்த வழிபோக்கனும் இந்த பண்டிதரும் அந்த பாம்பு பார்த்துட்டு வெலை வெளத்து நின்று அந்த அரச மரத்துல இருந்து அவங்க மெதுவா நகர்றாங்க. அப்படி நகர்ந்து போயிட்டே இருக்கும்போது தூரத்துல ஒரு பாடல் கேட்கறது. ஆஹ் அந்த பண்டிதர் அந்த பாடலை கேட்கிறாரு. என்ன பாடல் அப்படின்னா, அந்த படையப்பா படத்துல ஒரு பாடல் வரும். அந்த பாடலை கேட்கிறார். சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு அப்படின்னு அந்த பாடல் கேட்கும். அந்த பாடல் கேட்கும்போதே ஒரு வரி வருது. நெஞ்சில் ஆறு படையப்பா, பின்னால் நூறு படையப்பா, யுத்தம் ஒன்று வருகையில் பத்து விரல் படையப்பா அப்படின்னு வந்து வருது. அப்படியே உடனே பண்டிதர் அவர் சாமி கிட்ட பேசுறாரு. சாமி, இந்த ஒரு பாட்டு போ இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த டீ கடையில ஒரு பாட்டுக்கு நீங்க விளக்கம் சொன்னீங்க, இந்த பாட்டுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கிறாரு. என்னடா அம்பியே அப்படின்னு. அதே அது ஒரு பாட்டு கேட்கறதே. ஆமாண்டா அம்பியே, அவர் ஒரு கவிஞர் எழுதினாரு, அதை ஒருத்தர் பாடினாரு, அதுக்கு வந்து ஒருத்தர் வந்து முகத்தை காமிச்சு வாய் அசைச்சாரு. இதுதான் இந்த பாட்டினுடைய விஷயம். வேற என்னடா வேணும்? இல்ல சாமி, உன்னோட நடந்த அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னீங்க, இந்த பிரபஞ்சத்தோட நடந்து போற மாதிரின்னு ஒரு கற்பனையா ஒரு விஷயத்த அந்த இப்படியும் யோசிக்கலாம்னு சொன்னீங்களே, அந்த மாதிரி இதுக்கு எதனா சொல்லுங்களா அப்படின்னு சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னாரு. சரிடா அம்பி, நெஞ்சில் ஆறு படையப்பான ஆறு ஆதாரங்களை குறிக்கொண்டா, யுத்தம் யுத்தம் ஒன்று வருகையில் பத்து விரல் படையப்பா அப்படின்னா பத்து நம்ம உடம்புக்கு இருக்கக்கூடிய தச வாயுவை குறிக்கின்றா அப்படின்னாரு. தச வாயுக்கள்லாம் என்ன? பிராணன், அபானன், உதானன், வியானன், சமானன், நாகன், கூர்மன், கிரிதரன், தேவதத்தன், தனஞ்செயன் அப்படின்ற ஒரு பத்து நாடி தச வாயுக்கெல்லாம் நம்ம உடம்புல இயங்குதுராம்பி.
இந்த இந்த தச வாயுக்கள் தான், அதுதான் நம்ம உடம்புக்குள்ள அனைத்து வேலைகளும் செய்யும். சாப்பிட்டா சிரிக்கிறது, மூச்சு வாங்குறது, காலையில வந்து நம்ம கடல் காலை கடன்களை கழிக்கிறது, கடைசியா வந்து தனஞ்செயன்னு சொன்ன பத்தியில அதுதான் வந்து மனிதர் யாருன்னா இறந்துட்டா அப்படின்னா அந்த தனஞ்சயன்ற வாயு தான் வெடிச்சு வெளியில போகும். இதுதான்டாப்பா இந்த அமைப்பு. ஆறு ஆதாரத்தையும் அந்த தச வாயுக்குள்ளேயும் அதை நம்ம எடுத்துக்கலாம் தம்பி. புரிஞ்சுதா? எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விளக்கம் இருக்கும், நம்ம தான் புரிஞ்சுக்கணும். அதை நம்ம எப்படி மனசு மனசுக்குள்ள மனப்பக்குவத்தோட ஏத்துக்கிறோமோ அது அப்படி நமக்கு வந்து பதிவுண்டாம்பி அப்படின்னு அதை சொல்றாரு. அப்படியே நடந்து பேசிகிட்டே நடந்து போறாங்க. பக்கத்துல ஒருத்தன் கிறுக்கு பிடிச்ச மாதிரி ஏதோ ஒண்ணு பேசிகிட்டே போறான். வழி அவன் ஒரு வழி போக்கன், அவன் மாட்டுன்னு ஏதோ புலம்பிக்கிட்டே போறான். புலம்பிக்கிட்டே போன போகும்போது இந்த பண்டிதர், என்ன சாமி புலம்பிட்டே போறான்? ஏ அவன் ஒரு குணம் கெட்டவன்டா அப்படின்ட்டு. குணம் கெட்டவன் தான் எனக்கு வந்து கேட்கணும் இப்பதான் சாமி ஞாபகம் வருது. குணம் கெட்டவன் சொன்னால அது எப்படி என்ன குணம் கெட்டு போயிடுது? இப்ப குணங்கள்ல வந்து மூன்று வகையான குணங்கள் இருக்குன்னு உனக்கு தெரியுமோ? நான் வந்து இந்த படிச்சுட்டு இந்த சொற்பொழிவுலாம் பண்ணும்போது மூன்று குணங்களை பத்தி நான் சொல்லியிருக்கேன். என்னன்னு சொல்லு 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 சொல்லு. ராஜச குணம், தாமச குணம், சாத்வீக குணம். இந்த மூணு குணங்களை பத்தி நான் சொல்லியிருக்கேன். இதுக்கு விளக்கம் சொன்னியாடாம்பி? விளக்கம் ஏதோ எனக்கு அப்ப என்ன தோணுதோ அதை சொல்லுவேன். டேய் அம்பி, இந்த அறிவியல் உலகத்துல நல்லா கேட்டுக்கூட அம்பி, இந்த அறிவியல் வளர்ச்சி உலகத்துல ஏழு அதிசயம் கண்டுபிடிச்சிட்டேன், பத்து அதிசயம் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாடா அம்பி. எல்லாம் உண்மைதான். உலகத்துல ஏழு அதிசயங்களை வந்து நமக்கு வந்து காட்டி கொடுத்த விஷயம் எல்லாம் உண்மைதான். ஆனால் அதையும் தாண்டி இந்த மனிதர்களுடைய குணங்கள் தாண்டா அம்பி மிகப்பெரிய விசேஷம், மிகப்பெரிய அதிசயம் அம்பி. என்ன அப்படி சொல்லிட்டீங்க? நீங்க மாதிரி எல்லாம் குணங்கள் அதிசயம் குணங்கள் அதிசயம் சொல்லிட்டீங்க. எல்லாம் மனுஷன் நம்ம அது எல்லாமே ஒண்ணு தானே, அப்படின்னா குணங்கள் அதிசயம்னு ஒரு பெருசா சொல்றீங்க அப்படின்னு வந்து அந்த பண்டிதர் கேட்டார்.
டேய் அம்பி, நீ மனுஷ மனுஷால புரிஞ்சது இந்த அளவுக்கு தான்டா அம்பி. அறிவியல் வளர்ச்சி என்னதான் இருந்தாலும் புரிதல் இல்லைன்னா இப்படி தாண்டா அம்பி எல்லாரும் போய் மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்றாரு. சரி சாமி சொல்லுங்க, ஆஹ் அந்த ஆஹ் விளக்கம், ராஜசம் தாமசம் சாத்வீகம் சொல்லுங்க அப்படின்னு அவர் கேட்கிறார். டேய் தம்பி, ஒரு மனிதனுடைய குணங்கள் மிகப்பெரிய ஒரு அலாதியானதுடா தம்பி. இதுக்கு ஒரு கதையை சொல்லிட்டு தான் நான் உனக்கு சொல்லணும். போக மகராஜர்னு ஒரு அரசன் இருந்தார். உஜ்ஜைன்ல அவர் அரசாண்டு இருந்தார். அந்த ஊர் மக்களுக்காக வேண்டி அவர் வந்து விலங்குகள் அதிகமாயிடுத்துன்னு அவருடைய சேனா சைன்யத்தை அழைச்சுண்டோ காட்டுக்கு வேட்டைக்கு போனார் தம்பி. காலம்பரை போய் சாயந்தரம் வந்துடணும். அந்த ஊர் ஓரம் இருக்கக்கூடிய அந்த கொல்லை இந்த கழனி எல்லாம் இருக்குமோ அவெல்லாம் பயிர் வச்சு சாப்பிடுவார் அம்பி. அந்த பயிர்ல வந்து காட்டு பன்னி காட்டு எருமை இதெல்லாம் வந்து ஏறிடும்டா அம்பி. புரியுதா என்னவா? புரியுது சாமி, சொல்லுங்க. அந்த மாதிரி இருக்கிறச்ச இந்த சேனா சைன்யத்துல அழைச்சிட்டு போறார். ஒரு கழனி காடு எல்லாம் தாண்டி அந்த காட்டுல போயிட்டு அந்த வேட்டையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வரார். சேனா சைன்யத்துல அழைச்சிட்டு திரும்பி வரார். சோழ கொல்லை வழியா வரார் தம்பி. நல்ல இந்த கதையை கேட்டுக்கோ, புரியுதா என்ன? சோழ கொல்லை வழியா வரார். அப்படி வரச்ச ஒரு சோளக்காட்டுல ஒரு பரண் அமைச்சு அந்த கிளியை ஓட்டுறதுக்கு ஒரு அந்த கழனிக்கார அம்பி மேல நின்றுட்டு இருக்கான்டா. நின்றுட்டு பார்த்துட்டே இருக்கான், யாரு போறா யாரு வரான்னு. இவன் தான் சொல்றானே, ஆஹ் இவன் தான் பாக்குறானே, ஓ இவங்களாம் நமக்காக தான் போய் வரா போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிட்டு, ஐயா நீங்களாம் சோளத்தை கொஞ்சம் பறிச்சு சாப்பிடுவோம், களைப்பா இருப்பேல் அப்படின்றது சொல்றான். சரின்ட்டு அந்த வீரர்கள்லாம் போயிட்டு சோளத்தை பறிக்கிறா. சரி, திடீர்னு அவருக்கு ஒரு அந்த அந்த இடத்தினுடைய அந்த உரிமையாளருக்கு ஒரு எண்ணம் வந்து கீழே இறங்குறாரு. இறங்கி நின்ன உடனே இறங்கி நின்ன உடனே என்ன ஆகுறது, அவருக்கு வந்து அவ்வளவு வெறுப்பாகி போகுது. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் பண்ணி வச்சிருக்கிற எல்லாத்தையும் வந்து உடைக்கிறீங்களாடா அப்படின்னு அப்படியே கோபப்படுறார், ஆவேசப்படுறார், வருத்தப்படுறார்.
போக போக மகாராஜா பார்த்தாரு. அப்பா யார யார் யாரையும் அங்க கை வைக்காத, வாங்க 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 அப்படின்னு சொல்லிட்டு எட்ட கூட்டு வந்தார். சரி, மறுபடியும் இவர் போய் மேலே ஏறி நிற்கிறார். இந்த இடத்து ஓனர். அந்த தயை அங்க வந்துருது. மறுபடியும் கூட்டு நீங்க பறிச்சுட்டு போங்கோ சாப்பிடுங்கோ அப்படின்றார். அப்ப போக மகாராஜா பாக்குறார், போஜ மகாராஜா பாக்குறார். அப்ப அதுல என்ன இருக்கு? இந்த கழனிக்காரன் மேலே ஏறின உடனே ஒரு மாதிரியா பேசுறான், கீழே வந்த உடனே ஒரு மாதிரியா பேசுறான். அப்ப அம்பி இது என்னன்னு பார்த்தேல, பண்டிதன் விடாது கருப்பே, இதுக்கு என்ன விளக்கம்னு சொ கேட்டீங்களா? இப்ப குணங்களை அதிசயம்னு சொல்லிட்டு இது புரியுறதா உனக்கு? இதுதான் அம்பி குணத்தினுடைய அதிசயம். சரி, ராஜச குணம், தாமச குணம், சாத்வீக குணம், இதை பத்தி சொல்றேன் தம்பி, நல்லா புரிஞ்சுக்கோ சரியா? ரஜோகுணம் என்பது ஒரு அகங்கார குணமாகும். இது வந்து சிறுமூளையை தொடர்புடையது அப்படின்னு ஆரம்பிக்கிறார். யாரு? அந்த வழிப்போக்கர். தம்பி, சிறுமூளையை தொடர்புடையதுடா ரஜோகுணம், புரியுதா? அந்த சிறுமொழியில என்ன ஏமாத்துறது இப்படியே, திருடுறது இப்படியே, கொள்ளடிக்கிறது எப்படியே, அடுத்தவங்க எப்படி வந்து என்ன பண்ணலாம், இதெல்லாம் அந்த மேன்மாக அந்த சிறுமொழியில தொடர்பு இருக்கக்கூடிய அந்த இதுல இருக்குண்டா. தய இருக்காது, தாட்சண்யம் இருக்காது, ஒரு கட்டுப்பாட்டுல இருக்காதுடா அந்த குணம் அப்படின்னு சொல்றார். அதற்கு அடுத்ததாக தாமச குணத்துக்கு வரார். தம்பி, இப்ப தாமச குணத்தை பத்தி பேசுறேன்டா. இது வந்து இரண்டும் கலந்ததுடா. இது ஒரு விதமான அந்த நல்ல விஷயத்தை பண்ணும், ஆனால் எது அதிகமாகிறதோ அது அந்த பக்கம் சாஞ்சிரும்டா. இது ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஜோதிடத்துல புதன் கிரகம்னு ஒரு கிரகம் இருக்குடாம்பி. அந்த புதன் கிரகம் என்ன பண்ணும்? தனித்திருந்தா நன்மை செய்யும். எந்த கிரகத்தோட சேர்ந்ததோ அந்த பலன்களை செய்யும். சுப கிரகத்தோடு சேர்ந்தா சுப பலன், அசுப கிரகத்தோட சேர்ந்தா அசு அசுப பலன் தாண்டா கொடுக்கும். அந்த மாதிரி தாண்டா அப்ப அந்த தாமச குணம் கொண்ட இந்த நடுமனம் அது வந்து பெருமூளையில சம்பந்தப்பட்டிருக்குடா அம்பியே. இதனாலதான் அந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த புத பகவானுக்கும் தாமச கிரகம்னு பேரு. புரிஞ்சுதாடா அம்பி? ஆஹ் புரிஞ்சுதுங்க புரிஞ்சுதுங்க சுவாமி அப்படின்றார். ஆச்சா, அடுத்தது சாத்வீக குணத்தை பத்தி தெரிஞ்சுக்கூடாம்பி. தயை, தயவு, தாட்சண்யம், பிறர் பிறருக்கு உதவுதல், ஆஹ் தாயை போல அரவணைப்பு, அன்பு செய்தல், இதெல்லாம் வந்து தாமச ஆஹ் அந்த சாத்வீக குணத்தை குறிக்கக்கூடியது ராம்பி. இது வந்து நம்ம சிறுமூளை, பெருமூளை, அதை தாண்டி இருக்கக்கூடிய முகுலத்தோட தொடர்புடையதுடா அம்பே. முகுலம் அதாவது இறைநிலை, சித்தம், சித்தத்தின் உள் சித்தத்தை சிவன் பாலே வைத்து அப்படின்ற மாதிரி சொல்றாங்க இல்லையா? இதுதான் அந்த குணங்களினுடைய விஷயம். இந்த கு- அந்த குணத்தினுடைய அதிசயம் பாத்தியாடா அம்பி, மிகப்பெரிய அதிசயம் இல்லை. இன்னொன்னு பார்த்தலாம், ஆணவம், கன்மம், மாயை. கர்மம், ஆணவம், கர்மம், மாயை, மும்மலங்கள், மூன்று குணங்கள், மூன்று குணங்களை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த இவர் சொல்றார், ஆஹ் வழிப்போக்கன் பண்டிதர்கிட்ட மும்மலங்கள். டேய், மூன்று மலங்களையும் எரிச்சுடா. அப்படி என்ன சாமி மூன்று மலங்கள்லாம் என்ன? ஆணவம், கர்மம், மாயை. ஆணவம், கர்மம், மாயை அப்படின்னு சொல்ற. ஆணவம்னா என்ன? தான் என்ற அகங்காரம். கர்மம்னா என்ன? எந்த ஒரு நன்மையையும் எந்த ஒரு இதையும் புரிஞ்சிக்க முடியாத ஒரு நிலை. மாயை, மாயனா என்ன? இறை அருளையும் பரம்பொருளையும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு கட்டுக்குள்ளே இருக்கக்கூடியது தாண்டா அது மாயை. இதுதான்டா மும்மலங்கள்னு சொல்றது. அதனால்தான் மும்மலங்களை எரி எரித்த அதிதீரா அப்படின்னு ஒரு வரியில வரும் பாடுறாம்பி. மும்மங்களை மும்மலங்களை எரித்த இறைவன் அட்ட விரட்ட தலத்துல எட்டு தலத்துல அது ஒரு தலம் இருக்குடாம்பியே. அட இதுல என்ன ஊர் அது? இந்த ஒரு ஊர் சொல்லுவாங்களாடா அம்பி. உம் இருடா இருடா.
ஆஹ் இந்த பன்னு ரொட்டி அந்த ஊர் தெரியுமா இன்னும்? ஆ தெரியும் சாமி. அதுதாண்டா அந்த அட்டை வீரட்ட தலத்துல அந்த பதினாறு பட்டையா சிவனை வந்து வழிபாடு பண்ணு நால்வர் பெருமக்கள்லாம் பாடல் பெற்ற தலம் தாம்பியே. ரொம்ப அற்புதமான தலம் அட்ட வீரட்டத்துல அது ஒரு தலம். அதுதான் முப்புறம் எரித்தவர், மும்மலங்களையும் எரித்தவர். அந்த சிவனை வந்து அந்த சிவன் மும்மலங்களை எரித்தவர்னு அந்த அந்த சுவாமி கிட்ட போய் சரணாகதி அடைந்தா நமக்கு மும்மலங்களும் போகுன்றதுக்காக வேண்டி அந்த கோவில் ராம்பி அட்ட வீரட்ட தலத்துல. அட்ட வீரட்ட தலம்னா ரொம்ப அருமையான தலம் ராம்பி. சரி சாமி, நீங்க சொன்னா நான் ஏத்துக்கிறேன். நீங்க வந்து கரெக்டா நல்ல சிறப்பான முறையில சொல்லிட்டு இருக்கீங்க. எனக்கு வந்து கேட்க கேட்க என்னுடைய அந்த உள்ளம் நல்லா தெளியுது சாமி. அப்படியே தெளிந்த நீரோடைய இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா நான் யார் அப்படின்ற ஒரு தத்துவத்தை உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களால எனக்கு ஆஹ் கிடைக்க போகிறதுன்றத ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இருக்கும் சாமி அப்படின்னு சொல்றாரு பண்டிதர். சரிடா அம்பி வா போலாம் அப்படின்னு அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து போறாங்க. இந்த வழிபோக்கனுடைய அந்த பயணம் வந்து எப்ப முடியும்னு அவருக்கே தெரியல போல, பண்டிதருக்கே. சாமி நீங்க மண்ண என்ன கூட்டுண்டே போற, எங்க கூட்டும் போறீங்க? அம்பி என்ன சொன்ன, என்ன சாஷ்டாங்கமா நம்பிட்ட, என் கூட விருப்பம் தானே சொன்ன, நான் எங்க போறேனோ என்ன பண்றனோ கேட்கவே கூடாது, நான் என்ன சொல்றேனோ கூட வந்துட்டே இரு, சரியா? சரிங்க சுவாமி அப்படின்னு சொல்றாரு. சரிடா அம்பி, காலையில வந்து டீயும் பண்ணும் டீயும் அந்த வடையை வாங்கி கொடுத்த, இப்ப வந்து அங்க போய் அந்த பாம்பை பார்த்து இருந்ததெல்லாம் செச்சு போச்சுடா, பசி எடுக்குதுடா அம்பி, எங்கன்னா போய் சாப்பிடலாம்டா அப்படின்னு அப்படியே போறாங்க. ஒரு ஊர் பக்கமா போய் ஒரு வீட்டு எதிர நின்று, அம்மா என்ன சாப்பாடு இருந்தா கொடுங்கோ அப்படின்றாரு. ஒரு அம்மா எட்டி பார்த்துட்டு, சாப்பாடா? இல்ல பழைய கஞ்சி தான் இருக்குது, வேணுமா? ஐயா அம்மா குடுங்கம்மா அப்படின்னு அந்த வழிப்போக்கர் ரொம்ப பணிவோட அன்போட அந்த கஞ்சியை வாங்கி ரெண்டு பேரும் சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்புறதுக்கு ஆயத்தமா வராங்க. மீண்டும் இந்த வழிப்போக்கனும் அந்த விடாது கருப்பினுடைய விவாதங்கள் தொடரும். என்னுள் இருந்து என்னை இயக்கிக் கொண்டிருக்கின்ற, சூக்ஷ்மமாக இயக்கிக் கொண்டிருக்கின்ற அகத்தீச அகத்தீஸ்வர பெருமான் அனைவருக்கும் நன்மையையும் நன்மையையும் மேன்மையையும் தந்தருளட்டும். நன்மை பெற்று மேன்மை அடையுங்கள். ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம, ஸ்ரீ குருவே நம.